மகிழ்ச்சியாக கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய digital தொழில்நுட்ப வளர்ச்சி நம் சமுதாயத்திற்கு நன்மையே என்னும் தலைப்பில் நான் இங்கு வாதிட வந்திருக்கிறேன். இந்த அரங்கமே ரொம்ப நிறைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது. அது கூட பார்க்காம இத்தனை பேர் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. போன்ல ஸ்கோர் பார்த்துட்டு நாங்க பேசுறதை கேட்கறதுக்கு ஆர்வமா உட்கார்ந்துருக்கீங்க. இதுவே இந்த digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி தானே. முன்னாடி நம்ம ஸ்கூல்ல திருக்குறள் படிச்சிருக்கோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்றைய குறள் என்ன தெரியுமா? தொலைக்காட்சியும் தொலைபேசியும் இணைந்து உண்டான ஸ்மார்ட் போனின் வளர்ச்சி ஓங்குக. இதுதாங்க இன்றைய குறள். ஆமாங்க, இந்த ஸ்மார்ட் போன் வந்து ஒரு ஆல் இன் ஆல் அழகு ராஜா. எப்படி தெரியுமா? இன்னைக்கு வீட்டுல இருந்துட்டே நம்ம phone bill, current bill, gas bill எல்லாமே இதுல தான் அடிக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைங்க வெளியூர்ல படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஜிபே மூலமா கேஷ் அனுப்புறோம். பிள்ளைங்க கையில காசு வச்சிருந்தா தொலைஞ்சு போயிடும். ஏன் நம்மளே இப்ப கையில கேஷ் எடுத்துட்டு போனா தொலைஞ்சு போயிருது. ஒரு 10 ரூபாய் ஜாமான் வாங்கினாலும் ஜிபே மூலம் தான் பே பண்றோம். அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ஈஸியா பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். முன்னாடி பேங்க்கு போவோம், ஒரு பணம் எடுக்கணும்னாலும் போடனாலும் பேங்க்கு போவோம், செக் எழுதி கொடுப்போம். ஒரு சின்ன கரெக்ஷன் நம்ம கையெழுத்துல இருந்தாலும் உடனே கேன்சல் போட்டுருவாங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்தே ஆரம்பிக்கணும். ஒரு அரை நாள் வேஸ்ட் ஆயிடுது. இன்னைக்கு வீட்டுல இருந்துட்டு நம்ம ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றோம். நம்ம வெளியூர்ல படிக்கிற பிள்ளைங்க அவங்க கிளாஸ் அட்டன் பண்றாங்களான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம போன்ல மெசேஜ் வந்துடுது. அவங்க ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணா கூட உடனே நமக்கு மெசேஜ் வந்துருது. நம்ம உடனே பிள்ளைங்களை கூப்பிட்டு கேட்கிறோம், ஏன் அட்டன் பண்ணல, என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையான்னு கேட்டு விசாரிக்கிறோம். இந்த அளவு ஒரு ஆன்லைன் digital technology வந்ததுனால தான் நம்மளால இதெல்லாம் முடியுது. முன்னாடிலாம் ISROல வந்து விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புவாங்க. நம்ம ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்க நேரத்துல என்ன பண்ணுவோம்? நியூஸ் பேப்பர்ல போட்டோ வரும், ஒரு ராக்கெட் போட்டோ இருக்கும், அதை பத்தி நியூஸ் கீழே போட்டிருக்கோம். இன்னைக்கு அப்படியா? ISROல இருந்து ராக்கெட் அனுப்புறது என் ஸ்கூல்ல கூட டிவி வச்சு நமக்கு காமிக்கிறாங்க. நேரடியா லைவ் ப்ரோக்ராமா பாக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுல இருந்து இந்த உலகத்துல எந்த இடத்துல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் லைவா நேரடியாவே நம்ம பார்க்க முடியுது. இது digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி இல்லையா? இப்போ +2 முடிச்சுட்டு நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க. அடுத்தது என்ன படிக்கலாம், என்ன படிச்சா என்ன ஜாப் கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலையில ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அப்போ அவங்க போன்ல போய் சர்ச் பண்ணா போதும், அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன வேலை அவங்களுக்கு வேணும்னு சொல்லி சர்ச் பண்ணா போதும். அது எந்த காலேஜ்ல படிக்கலாம், அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணுமா, அதோட ஃபீஸ் எவ்வளோ, அது வரைக்கும் வந்துடுது. அதை வச்சு அவங்க மேல் படிப்புக்கு அவங்க என்ன தேவைன்னு சொல்லி அவங்க ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியுது.
இப்ப சகோதரி அனுசியா சொன்னாங்க, ஆக்சிடென்ட் வீடியோ போடுறாங்க. அது சிலர் தப்பான பதில் கொடுக்கறது தப்பு தான், அவங்களோட மனிதாபிமானமற்ற செயலை காமிக்குது. ஆனா நான் அது ஒரு அவேர்னஸ் வீடியோவை தான் பாக்குறேன். ரொம்ப ஸ்பீட்ல கார் ஓட்டிட்டு போறாங்க, இல்ல ஹெல்மெட் போடல, இல்ல அப்பாவோட வண்டி முறையா லைசன்ஸ் இல்லாம எடுத்துட்டு போறாங்க, அதனால தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போடுறாங்க. அது ஒரு அவேர்னஸ் வீடியோவை தான் நான் பாக்குறேன். நம்ம சங்க குரூப்ல வந்து நிறைய பேர் டொனேஷன் பண்றாங்க, பிளட் டொனேட் பண்றாங்க. நம்ம சங்க வாட்ஸ்அப் குரூப்ல வரும், ஆப்ரேஷனுக்கு பிளட் தேவை, இந்த பிளட் கொடுக்க விரும்புறவங்க இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வரும். அவங்க அந்த கான்டாக்ட் பண்ணி தேவைன்னா போய் பிளட் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதனால ஒரு உயிர் பிழைக்குது. உடனடியா ஆப்ரேஷன் தேவையானவங்களுக்கு பிளட் ஈஸியா கிடைச்சிருது. இது ஒரு digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி இல்லையா? போன வருஷம் பூஜைக்கு என் பொண்ணுகிட்ட சொன்னேன், நான் பூஜை வைக்க போறோமா, புக்கை எடுத்துட்டு வந்து பூஜையில வைன்னு சொன்னேன். சரிம்மா சொல்லிட்டு போனேன். பார்த்தேன் என் பொண்ணு வந்து போனை எடுத்துட்டு வந்து பூஜையில வச்சிருக்கா. என்னம்மா போன் வச்சிருக்கேனே? இல்லம்மா எல்லா நோட்ஸும் இதுலதான் இருக்கு அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு அது மேல புஷ்பா தூக்கி வச்சா. ஐயா சாரிங்க, புஷ்பா இல்ல புஷ்பத்தை தூக்கி வச்சா. புஷ்பா கூட இப்போ போன்ல டவுன்லோட் பண்ணி பார்க்கலாங்க. நமக்கு போன்ல தெரிய நமக்கு என்னென்ன தேவையோ, என்ன விஷயம் தேவையோ, நல்ல விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணா அது நல்லதே கொடுக்கும். ராதிகாவை பத்தி சகோதரி சொன்னாங்க. அவங்க தான் என்ன சொன்னாங்க, எனக்கு ராதிகாவை பழக்கம் கிடையாது. சகோதரி சொன்னாங்க, ராதிகாவை வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், அவங்க ஒரு பிஸ்னஸ் உமன், பார்க்கறதுக்கே ரொம்ப கம்பீரமா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த ப்ரோக்ராமுக்காக நான் அவங்கள பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தேன். அவங்கள பார்த்தப்போ எனக்கு ரொம்ப கம்பீரமா தான் தோணுச்சு. அவங்க பிஸ்னஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆகி இப்போ 76 வயசு. இந்த வயசுல ராதிகா அம்மா வீட்டில் இருந்துட்டு யூடியூப்ல சேனல் உருவாக்கி சொந்த காலை நிக்கணுங்கிறதுக்காக அவங்க தெரிஞ்சதெல்லாம் ஷேர் பண்ணி போடுறாங்க. இது இந்த digital உலகத்தோட மிகப்பெரிய வளர்ச்சி இல்லையா? இதுக்கு நம்ம அவங்களை கை தட்டி ஊக்குவிக்கணுங்க. எத்தனை பேர் இவங்களை மோட்டிவேஷனா இருக்காங்க தெரியுமா? இப்ப நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் வெளிநாட்டுல வெளியூர்ல தான் இருக்காங்க. பேரண்ட்ஸ் மட்டும்தான் வீட்டுல தனியா இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி தேவைனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேணாலும் சரி, எல்லாமே ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துடுறாங்க. அது வயசானவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி. அது மட்டும் இப்ப சமீபத்துல ஹைதராபாத்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பையன் வந்து வெளிநாட்டுல இருக்கான், அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஹைதராபாத்ல இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக வெளியூர் போயிட்டாங்க. அந்த வீட்டோட சிசிடிவி கேமரா கனெக்ஷன் பையனோட போன்ல லிங்க் ஆயிருக்கு. பையன் போன் எடுத்து பாக்குறான். அப்ப வீட்டுல யாரோ தெரியாதவங்க நடமாடிட்டு இருக்காங்க, ஏதோ திருடங்க வந்துட்டாங்க. பையன் கண்டுபிடிச்சிட்டான். உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து அந்த திருடங்க பிடிச்சிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி இல்லையா? வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தன் இந்தியால இருக்கிற ஒரு திருடனை பிடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லையா?
அப்புறம் மாங்காய் அடிக்கிறாங்க மாங்காய் அடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. மாங்காய் அடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு மாங்காய் என்ன கரெக்டா குறிப்பா வச்சா 4 மாங்காய் கூட அடிக்க முடியுங்க. இப்ப எவ்வளவு படிச்ச சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு வெளியே போய் வேலை பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். வீட்டுல சின்ன பசங்க இருப்பாங்க, இல்லைன்னா வயசான பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள பார்க்க வேண்டியதா இருக்கும். அப்ப அவங்க படிச்ச படிப்பு வேஸ்டா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டுல இருந்து ஆன்லைன் டியூஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க, இல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றாங்க, பண்ணி அவங்க குடும்பத்தோட பொருளாதாரத்தை கூட்டுறதுக்காக தான் அவங்க மாங்காய் அடிக்கிறாங்க. அதனால மாங்காய் அடிக்கிறது தப்பே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, படிக்காத சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வெளியே போய் வேலை பார்க்க முடியாது. அப்படியே வேலை பார்த்தாலே என்ன வேலை, ஒரு வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போவாங்களா? வீட்டு வேலைக்கு போய் வேலைக்காரியா தான் இருப்பாங்க. ஆனா இப்போ அவங்க ஆன்லைன் பிசினஸ் பண்ணி இட்லி மாவு அரைச்சு விற்கிறாங்க, கேக் பண்ணி விற்கிறாங்க, சோப்பு பொடி பண்ணி விற்கிறாங்க. இன்னைக்கு ஆன்லைன் பிசினஸ் பண்ணி அவங்க வேலைக்காரியா இல்லாம ஒரு முதலாளியா இருக்காங்க. இது இந்த digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி இல்லையா? முன்னாடி எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு மோதிரம் பிரசன்ட் பண்ணுவாங்க, குங்குமச்சிமிழ் கொடுப்பாங்க. இப்போ ஸ்மார்ட் போன் தான் கிஃப்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு தெரியுமா? ஒருத்தரை ஒருத்தர் பழகி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். தெரிஞ்சுக்கிட்டாதான் கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்காது, எங்க அம்மாக்கு என்ன பிடிக்கும், எங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்காது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப அதே மாதிரி பையனுக்கும் மாமனாருக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும் பையனும் தெரிஞ்சுக்கணும்ல. அப்பதானே நல்ல மருமகன் பேர் வாங்க முடியும். பேசுவாங்க, விடிய விடிய பேசுவாங்க. சங்கீத ஸ்வரங்கள் ஏழேழும் உனக்கா எனக்குள் ஏதோ மயக்கம். அப்ப மனசுல காதல் நயாகரா அருவிச்சு மாதிரி கொட்டுங்க. இந்த சும்மா கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி வர ஃபீலிங்ஸே தனிதான். நடுவுல நம்ம தான் இந்த காலத்துல பிறக்காம போயிட்டோம். இதுக்காக இன்னொரு ஜென்மம் எடுக்கணும். அப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங் பத்தி சொன்னாங்கங்க. ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இப்பெல்லாம் சந்தோஷமா இருந்தாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், சண்டை போட்டாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். சந்தோஷமா இருந்தா நம்ம ஒரு கல்யாண நாள், ஒரு பிள்ளைங்க பர்த்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஆர்டர் பண்ணி வீட்டில் எல்லாரும் சுற்றி உட்காந்து சேர்ந்து உட்காந்து, முன்னாடி நிலா சோறு சாப்பிடுவோம். இப்போ வீட்டில் ஹாலில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து, ஹோட்டலுக்கு போக வேண்டியதில்லை, சேர்ந்து உட்காந்து சுற்றி உட்காந்து சாப்பிடலாம். சண்டை போட்டாலும் போய் குப்புற அடிச்சு படுத்துருங்க. நீங்க எதுக்கு சமைக்க போறீங்க சொல்லுங்க? சண்டை போட்டா சமைப்பீங்களா நீங்க? சமைக்காதீங்க. நீ வீட்டுல சண்டை போட்டு அவங்க வீட்டுக்காரங்க ஆர்டர் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இப்ப சண்டை போட்டாலும் சாப்பாடு, சந்தோஷமா இருந்தாலும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடணும். அக்கா சொன்னாங்க, இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போனேன் நான், போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. உடனே எல்லாம் ஆர்டர் பண்ணி அப்படியே டேபிள் முன்னாடி நிறச்சி வச்சுட்டாங்க. அக்கா இனி உங்க வீட்டுக்கு வந்தா ஒன்லி குக் நோ குக். இது நான் சொல்லலைங்க, அவங்களே அவங்களுக்கு வச்சுக்கிட்ட ஆப்பு. இனி உங்க வீட்டுக்கு வந்தா நோ குக் ஒன்லி குக்.
அப்புறம் தலைவர் இப்ப நம்ம சங்கத்துக்கு வந்த உடனே அவர் போன்ல ரிங்டோன் வந்தது. ரொம்ப அருமையான பாடல். புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, எந்தன் கொல்லை நிலா உடல் நனைகின்றது. அந்த பாடலை கேட்டோன்னா அவர் முகத்துல ஒரு மலர்ச்சி பாருங்க. அவர் சந்தோஷத்தோட போனை எடுத்தார். யாருக்கு கால் பண்ணியிருப்பா? அவங்க ஒய்ஃபு தாங்க. அவங்க ஒய்ஃபு தான் கால் பண்ணாங்க. ஆ, என்னம்மா சொல்லு அப்படின்னாரு. பத்திரமா வந்துட்டீங்களாங்க? ஆ, வந்துட்டேம்மா, பத்திரமா வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி நமக்கு நெருக்கமானவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நண்பர்கள் போற வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போயிட்டாங்களா, இல்ல வெளியூர்ல இருக்கிறவங்க பத்திரமா இருக்காங்களா, இல்ல நம்ம வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஏன் லேட்டுன்னு என்னன்னு கேட்டு நம்ம மனசுல இருக்க பதபதப்பை நம்ம தீர்த்துக்கிறோம். இது இந்த digital தொழில்நுட்பத்தோட ஒரு வளர்ச்சி தான். எனவே தலைவர் அவர்களே, இந்த digital தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி நம்ம நாட்டிற்கு, நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கு மிக மிக தேவை என்று கூறி, நல்லதொரு தீர்ப்பை வழங்கி எதிர்க்கட்சி அணியினருக்கு ஆப்பு வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.